வணக்கம் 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 நண்பர்களே. சற்று முன் கிடைக்கப்பட்ட ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று தான் வெளியாகி இருக்கிறது. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நேற்று செந்தில் பாலாஜி அவர்களின் இறுதி தீர்ப்பு வந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட கருத்துக்களை தீர்ப்பாக வழங்கினார். இதில் நீதிபதி நிஷா பானு அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை விடுவிப்பது எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திற்கு புறம்பான கைது செய்யப்பட்டுள்ளாங்க என்றும் நீதிபதி நிஷா பானு அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் நீதிபதி சக்கரவர்த்தி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு நொடி கூட அமலாக்கத்துறையின் கஸ்டடியில் இல்லை, அவரிடம் விசாரணை மட்டும்தான் அவரது வீட்டில் நடைபெற்றது என்றும், ஆகையால் அமலாக்கத்துறைக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் செய்ய முடியாது, மேலும் நீதிமன்ற காவலில் செந்தில் பாலாஜி அவர்கள் இருப்பார், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று மாறுபட்ட இரு நீதிபதிகளும் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது நீதிபதிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு என்ன வருகிறதோ அதுதான் இறுதி தீர்ப்பு என்றும் நீதிபதிகள் கூறிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி கொண்டிருக்கிறது. என்னவென்றால், தற்போது நீதிபதி நிஷா பானு அவர்கள் திமுக தலைவர் அவர்களிடம் இருந்து பணம் பெற்றுள்ளதாக தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் தீர்ப்பு சாதகமாக வரவேண்டி பல கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா மறைக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அனைவருக்கும் தெரியும், செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் செய்ததுதான் பிரம்மாண்டமான பங்களாவையும் அவர் மின்சாரத்துறையில் மதுவிலக்கு ஆயத்தையும் எவ்வளவு கோடி ஊழல் செய்திருக்கிறார் என்று தமிழக மக்கள் நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீதிபதி நிஷா பானு அவர்களிடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா புரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். காரணம், பணப்பரிமாற்ற நிஷா பானு அவர்களிடம் திமுகவினர் கொடுத்து விட்டதாக பணப்பரிமாற்றம் செய்ததாக தற்பொழுதுகள் தகவல்கள் வெளியாகியிருந்த காரணத்தினால் மீண்டும் சட்டத்திற்கு புறம்பாக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர் செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது மூன்றாவது நீதிபதி செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்வது உறுதிதான் என்று தீர்ப்பளித்தால் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஊழல் வழக்கு மற்றும் அதாவது சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை மூலம் அவர் கைது செய்யப்பட்டு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குவது உறுதி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது நீதியே வந்து பார்த்திங்கன்னா விலை பேசிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. நிஷாபானு என்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மீண்டும் மிகப்பெரிய பணம் வாங்கி கொண்டு தீர்ப்பளித்தால் மிகப்பெரிய கேவலம் இது ஒன்றுதான். ஏனென்றால் நீதிமன்றத்தில் நாடினால் முதல் தலைவர்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். அதை எப்படின்னா நீதிமன்றத்தை நாடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா சாமானிய மக்களும் சரி, முதல் தலைவர்களும் சரி, எல்லாருமே நீதிமன்றத்தை தான் நாடுகிறாங்க. ஸோ அங்கேயும் வந்து ஊழல் நடைபெற்றால் நிச்சயம் மக்கள் ஏமாற்றத்தை தழுவுவார்கள். மக்களை உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். திமுக மக்களிடமிருந்து பணம் வாங்கி கொண்டு தீர்ப்பளிக்கக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் எத்தனை ஆண்டுகள் சிறைவாசம் அடைய வேண்டும் என்பதை நமது கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மேலும் இதுபோல் அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.